السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي واشهد ان لا اله الا الله وان محمدًا عبده ورسوله اما بعد கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய கிருபையினால் சுபுவுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகளாருடைய புன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே திருக்குறானுடைய சிறிய அத்தியாயினுடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் ஒன்றாவது அத்தியாயம் காரியா என்ற அத்தியாயத்துடைய ஆரம்ப மூன்று வசனங்களுடைய அந்த பார்த்தோம் அதோடைய தொடர்ச்சியாக நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த வசனங்கள் அவுது பில்லாஹி மினசீத்தான ரஜீம் அல்லாஹ் இந்த அத்தியாயத்துல நான்காவது வசனத்தில் பேசுகிறான் கல்ஃபராஷில் மபுசூஸ் ஒத்தகூனுல் ஜிபாலு கல் இஹினில் மன்பூஸ் யௌம யகூனுன்னாசு அந்த நாளில் யௌமனா அந்த நாளில் யகூனுன்னாசு மனிதர்கள் ஆவார்கள் அந்த நாளில் மனிதர்கள் ஆவார்கள் கல்ஃபராஷில் மபுசூஸ் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போல் ஆவார்கள் நாளை மறுமை நாளில் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை என்ன செய்வான் விசாரணைக்காக எழுப்புவான் அப்படிப்பட்ட அந்த நாள்ல மனிதர்கள் எப்படி ஆவார்கள்னா கல்பராசில் மபுசூஸ் சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் போல் ஆவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுகிறான் அந்த நாளில் மலைகள் ஆகும்

வண்ண கம்பளியில் போல பிரித்தெடுக்கப்பட்ட வண்ண கம்பளியில் போல் அது ஆகிவிடும் ஒண்ணுமே இருக்காது இந்த மலைகள் எல்லாம் நாளை மறுமை நாள்ல எதுவுமே இல்லாம ஆயிடும் இப்படிப்பட்ட ஒரு நாள்தான் அந்த மறுமை நாள் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான் ஃப அம்மா மன் சகுலத் அவருடைய கணம் எவருடைய கணம் என்னது மவாசீனஹு அவருடைய நன்மையின் எடைகள் கணத்து விட்டதோ யாருடைய நன்மைகள் கனத்து விட்டதோ விட்டோவ அவர் ஒரு வாழ்வில் இருப்பார் இருப்பார் எப்படிப்பட்ட எடைகள் கனத்தை விட்டதோ அவர் திருப்தியான வாழ்வில் இருப்பார் அல்லா தொடர்ச்சியா பேசலாம் எவருடைய அந்த நன்மைகள் லேசாகி விட்டதோ

மனிதனுடைய அந்த நன்மை தீமையை அந்த எடை போடக்கூடிய விஷயம் அதற்கு முன்னால் நாளை மறுமையில மக்கள் எப்படி ஆவார்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை எழுப்புறான் அதாவது ஒரு ஆயிரம் பேரா ஒரு பத்தாயிரம் பேரா ஒரு லட்சம் பேரா ஒரு கோடி பேரா நூறு கோடி பேரா ஆயிரம் கோடி பேரா இப்பமே எத்தனை பேர் வாழ்றோம் இப்பமே நாம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எட்நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறோம் அல்லாறு பலமீன் ஆதம் அலை சாத்து ஆதம் அலை இஸ்லாம் அவர்கள் இருந்து இந்த உலகத்துல படைத்த அத்துணை மனிதர்களை என்ன செய்வா ஒன்று கூட்டி எழுப்பி நிப்பாட்டி கொஞ்சம் நினைச்சு பாருங்க அந்த நாளுடைய கடுமை அந்த நாளுடைய திடுக்கம் எப்படி இருக்கும் சாதாரணமானது இல்ல இப்படி அல்லா எழுப்பி நிப்பாட்டி வைக்கக்கூடிய அந்த மனித சமுதாயம் என்ன ஆவார்கள் ஃபராசில் அவர்கள் சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் போல ஆவார்கள் சொல்லி காட்டான் அந்த நாளில் மலையில் பஞ்சு பஞ்சாயிடும் ஒண்ணுமே இல்லாம போயிடும் இப்படிப்பட்ட அந்த நாளில் நாம் எடையை நிறுவுவோம் என்ன எடைய இந்த உலகத்துல மனிதன் வாழக்கூடிய காலகட்டத்துல அவன் என்னலாம் பண்றான் என்னலாம் செய்யறான் எல்லாத்தையும் நாம் நோட் பண்ணிட்டு இருக்கிறோம் நோட் பண்ணி அந்த நன்மை தீமை என்ன செய்வோம் மறுமை நாள்ல அவனுக்கு வந்து ஒரு எடைகளை நாம் நிறுவுவோம் அந்த எடைகள்ல நன்மை அதிகமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் விட நன்மை அதிகமான என்று சொன்னால் அவர் திருப்தியான வாழ்க்கையில் இருப்பாரு அதே நேரத்தில் அந்த நன்மையின் இடைகள் ரொம்ப குறைவாருக்கு லேசாகிவிட்டால் அவர் நாளை மறுமையில மிகப்பெரிய வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார் ஹாவியா அவர் தங்கும் ஹாவியாவாகும் ஹாவியான என்ன அது கொழுந்து விட்டறியும் நரக நெருப்பாகும் அல்லாறுபலுமே பற்ற வைக்கப்பட்ட கொழுந்து விட்டறியக்கூடிய தான் அவர்களை தள்ளுவான் என்று இந்த அத்தியாயத்துல அன்புக்குரிய சகோதரை நமக்கு வந்து படிப்பனையாக சொல்லி காட்டுகின்றான் அன்புக்குரியவர்கள் அப்ப இதுல என்ன பார்க்கிறோம் நன்மையின் எடையில் அதிகரிப்பதற்கு நாம் முயற்சி செய்யணும்

இரண்டே இரண்டா அருளாளனுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகள் நாளை மறுமையிலே நன்மையின் பக்கம் எடைகளை அதிகரிக்கக்கூடிய வார்த்தைகள் ரெண்டே நாவுக்கு இதை எண்ணற்ற தடவை நீங்க சொல்லிட்டே இருங்க எவ்வளவு எவ்வளவு சொல்றீங்களோ அவ்வளவு என்ன செய்யும் உங்களுக்கு நன்மையின் எடைகள் அதிகரிக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாய் சொல்லிக்காட்டன் அன்புக்குரியவர்களே அப்ப இதுல நாம முழு கவனம் இருக்கணும் கடையை கூட்டுறமோ இல்லையோ எதை கூட்டணும் எடையை கூட்டுறதுக்குண்டான முயற்சி செய்யணும் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்கிறோம் தப்பு கிடையாது ஆனால் நாளை மறுமையில் மீசா தராசுரி எடையை நாம் மறந்து விடக்கூடாது அதுல அதிக கனமாயிட் அதிக கனம் வந்து விட்டதென்றால் நாம் திருப்தியான வாழ்க்கையில் என்று அல்லாஹ் நினைசிறான் திருமறை குராலின் இந்த அத்தியாயதம் நமக்கு சொல்லி காட்டுறான் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கூடுதலான ஒரு செய்தி நாளை மறுமை நாளில் அல்லாஹ் பல ஆனவின் அனைத்து படைப்பினங்களுக்கு மத்தியில் நபிகளாருடைய சமுதாயத்திலிருந்து வெளியே கொண்டு வருவான் வெளியே வரும் பொழுது அல்லாஹ் வந்து அவனுக்கு ஒரு தொண்ணூற்று ஒன்பது ஏடுகள் அல்லாஹ் கொடுப்பானா தொண்ணூற்று ஒன்பது ஏடுகள் அதாவது மனுஷன் அவன் என்னெல்லாம் செஞ்சான் இப்ப நாம செய்யறது எல்லாமே நோட்டட் ஆயிட்டு இருக்கு நாம செய்யறது எல்லாமே அல்ல அனுசிறான் டைரக்டா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான் சில மலக்கமார்களை வச்சு எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான் கிராமன் காத்திபின் நாம் பேசக்கூடிய நாம் சொல்லக்கூடிய நாம் செய்யக்கூடிய எந்த ஒன்றையும் எழுத்து எழுதக்கூடிய கண்ணியத்திற்குரிய வானவர்கள் உங்களிடத்தில் இல்லாமல் இல்லை அப்படின்னு அல்லா குரான சொல்லி காட்டான் உங்களுடைய கழுத்துல ஒரு ஏற்ற தொண்டு விட்டு அது என்ன செய்யும் நீங்க செய்யறது நீங்க பண்றது எல்லாத்தையும் அது பதிவு பண்ணும் இது மாதிரி அல்லா பதிவு செய்து அப்படிப்பட்ட ஒரு தொண்ணூத்தி ஒன்பது ஏற்ற அல்லான்னு அந்த மனுஷனுக்கு அவனுக்கு கொடுக்கிறான் அந்த ஏடு இருக்குமா அவனுடைய பார்வை அளவுக்கு இருக்கும் எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே நோட்டடு நாம நினைப்ப எவனுக்குமே தெரியாது யாருக்குமே தெரியாதுன்னு ஒரு காரியத்தை செய்வோம் அது கூட ரெக்கார்ட் பண்ணிருக்கும் புரிந்து கொள்வதற்காக சொல்லணும் வீட்டை பெருக்குவோம் வீட்டுக்கு முன்னாடி அந்த வாசலை பெருக்குவோம் வீட்டுடைய அந்த முன்பக்கத்தை பெருக்குவோம் பெருக்கி குப்பைகள் சேருமா இல்லையா இந்த குப்பை எங்க கொண்டு போய் போடுறது அதற்குரிய இடத்துல போடணுமா இல்லையா ஆனா என்ன பண்றது அப்படி அங்க எங்க பாத்துட்டு அடுத்த வீட்டு காம்பவுண்ட்ல அப்படி போட்டு விட்டுறது யாருக்குமே தெரியாது நம்ம நினைப்போம் இது இந்த காரியம் கூட பதிவு பண்ணப்பட்டிருக்கும் கண்களால் செய்ய நாம செய்வோம்

எதையாவது நீ மறுக்கிறியா அவன் பாப்பா எல்லாமே செய்தி அவனுக்கு தெரியுமா இல்லையா ஒண்ணு விடாம பதிவு பண்ணப்பட்டிருக்கும் இறைவா நான் எதையுமே மறுக்கல எல்லாமே கரெக்டா இருக்குது அப்ப அடுத்ததா கேக்குறான் துருக்கிய மாணவர்கள் எடுத்து எழுதுறாங்களே அவங்க ஏதாவது கூட்டி குறைச்சி எழுதா நீ நினைக்கிறியா அப்படி எல்லாம் கேக்குறான் உன்கிட்ட ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா அவர்கள் ஏதாவது கூட்டியோ குறைச்சியோ உனக்கு அணியாம் செய்ய மாதிரி எது எழுதுனாங்க நினைக்கிறியா இல்லையா அல்ல எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படா நீ இந்த நாளில் அணியா நாயகம் செய்யப்பட மாட்டாய் இந்த நாளில் நீ அநியாயம் செய்யப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் போலாலுமே அவன்கிட்ட கேக்குறான் அந்த மனுஷன் நல்லா கேக்குறான் உன்கிட்ட ஏதாவது கோரிக்கை இருக்கா அப்படின்னு நல்லா கேட்குறான் இல்லையா அல்லாஹ் எனக்கு எந்த கோரிக்கையும் கிடையாது அப்போ அல்லாஹ் வந்து சொல்லுவானா நீ வந்து அநியாயம் செய்யப்பட மாட்டேன் இந்த சீட்டிற்காய் இந்த ஏடு இந்த ஏற்றிலிருந்து ஒரே ஒரு துண்டு அந்த நேரத்தை வெளியே எடுக்கப்படும் ஒரே ஒரு துண்டு சீட்டு ஒரு துண்டு சீட்டு சின்ன சீட்டு தான் அதை எடுத்து அல்லாண்டு செய்வானா வெளியே வைப்பானா அதுல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க வேற எதுவுமே இருக்காது நாமெல்லாம் எல்லாம் அவ்வப்போது சொல்லி கொண்டிருக்கிறோமே ஒரு வார்த்தை உலகம் முழுவதுமே இன்றி ஒவ்வொரு நேரமும் ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா அஷது அல்லா இலாக இல்லல்லா

எல்லாத்தையும் அதை என்ன செஞ்சது தூக்கி சாப்பிட்டு மிகப்பெரிய கனமாக அதை அவனுக்கு காட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க உன்னுடைய எடையை நிறுத்தி நிறுத்தி காட்டுன்னு சொல்லுவான இறைவா இந்த ஏடுகளுடன் இருக்கும் இந்த சீட்டு என்ன இது என்ன பெரிய நீ அநீதி மாட்டாய் நன்மை தீமை அந்த தராசின் ஒரு தட்டில் அந்த ஏடுகளும் சீட்டும் வைக்கப்படும் தாழ்ந்து விடும் துண்டு சீட்டு எடையில் கனத்தை விடும் அல்லாவுடைய பெயரை விட வேறு எதுவுமே நிறைக்காது அல்லாவுடைய பெயர் அதுல இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் செஞ்சிடும் அது கனத்தை விடும் என்று அல்லாவுடைய தூய்ந்த சொல்லி காட்டுறாங்க அன்புக்குரிய

இதை விளங்கி படித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லா ரபுல்ல ஆலமின் அப்படிப்பட்ட நன்மக்களாக நாளை மறுமையில் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஒரு முறை நம்ம சொல்றோம் அதை திரும்ப நீங்க சொல்லுங்க இந்த வசனங்கள் ஓதக்கூடிய நேரத்துல இந்த இடைகள் மறுமை மறுமையில் மனித சமுதாயம் எப்படி ஆவார்கள் என்ற அந்த செய்தி நினைச்சு நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதியும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாவின் பெயரால் அல்காரி நடுங்க வைக்கும் நிகழ்வு மல்காரி நடுங்க வைக்கும் நிகழ்வு என்றால் என்ன அதிராக்க மல்காரி அடுங்க வைக்கும் நிகழ்வு என்னவென்று உமக்கு அறிவித்ததே யதி யௌம யபு நுனாசு கல் ஃபராஷில் மபசூஸ் வத்குனல் ஜிபாலு கல் இஹில் மன்ஃபூஸ் மனிதர்கள் அன்னாலின் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களைப் போல் மலைகள் பிரித்தெடுக்கப்பட்ட

யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ அவரது தங்குமிடம் ஒமா அது அது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது ஹாமியா அது கொழுந்துவிட்டெரியும் ਨਿਰਪਾਗੁਮ